ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு மீன்களோட விலை நிலவரத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். தக்கலையிலேருந்து புலியூர்குறிச்சிக்கு போகிற வழியில் அமலா கான்வென்ட் அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. அதுக்கு பக்கத்திலே பெட்ரோல் பல்க் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த மீன்களெல்லாம் விற்றுட்ருக்காங்க. அங்கே இருந்து தாங்க நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள Thuckalay அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் உள்ள மீன்களோட விலை நிலவரத்தை எல்லாம் நான் தினந்தோறும் போட்டுட்ருக்கேன். அது உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தொடர்ந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மீன் விற்க போறோம் பாருங்க. இது ஆயிரத்தி நூறு ரூபா. வெள்ளப்பாறை ஆயிரத்தி முந்நூறு. நண்பர்களே, வெள்ளச்சூரை அஞ்சூறு. நண்பர்களே, இந்த மீன் ஆயிரம் ரூபா. நண்பர்களே, முட்டி இருநூறு ரூபா கூறு.
பக்கத்தில் இருக்க சின்ன கூறு எழுபத்தஞ்சு ரூபாங்க. சாலை நாற்பதானா நூறு ரூபாங்க.
நண்பர்களே, இங்க நெம்மீன் வந்து கிலோ எண்ணூறு ரூபா, இருநூறு ரூபா குறைவா இருக்கு இந்த இடத்துல. பார்த்துடுங்க, தெரியுதா? மீனே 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 ஃப்ரெஷ் மீனே.
நண்பர்களே, இன்னைக்கு மீன்களோட விலை கொஞ்சம் குறைவாக தான் இருந்த மாதிரி தெரியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக்கை மட்டும் போடுங்க நண்பர்களே. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடக்கு எனக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.